வணக்கம் ஓம் காத்தியாநாயமே தீமகி தன்னோ துர்கா பிரச்சோதைய வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள் வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள் உண்மையானவள் எந்த உயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்தியமானவள் நிலவி நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே செம்மையானவள் துர்க்கா ஜெயமுமானவள் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்த உடமையானவள் பயிருமானவள் துர்க்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே தேவி துர்க்கையே துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள் அன்புவுற்றவள் துர்கா அவையிடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே துர்கையே துர்க்கையே குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருவுமானவள் துர்கா திரிசூலி மாயவள் என்றும் திகழும் துர்க்கையே அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே அன்பு துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே கண்ணி துர்க்கையே இதய கமல துர்க்கையே கருணை துர்க்கையே வீர சுகுண துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜய தேவி துர்க்கையே ஓம் சக்தி நன்றி